அந்த விதத்துல இப்ப கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போது பார்க்கலாம் வாங்க. அதாவது உங்களுக்கு இந்த கடகம் அப்படின்றது ஆறாம் பாவம், ருண ரோக சத்ருஸ்தானம். அப்ப குரு ரோக குருவா வந்திருக்கார். இந்த ரோக குரு என்ன பண்ண, லாபஸ்தானத்தினோட அதிபன் இப்ப ரோக குருவா இருக்கான். அப்ப நீ எந்த தொழில் செய்யற அப்படின்னாலும் அந்த தொழிலை நீ சின்சியரா ஹார்ட் ஒர்க் பண்ற அப்படின்னா லாபம் அப்படின்றது யாராலையும் தடுக்க முடியாதுங்க. நம்மளுக்கு எவ்வளோ நேரம் கெட்டு போயிருக்கு அப்படின்னாலும் நம்ம எந்த அளவுக்கு சின்சியராக உழைக்கிறோமோ அதுக்கான பலன் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து நம்ம எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணியிருப்போம், அனுபவிச்சிருப்போம். குரு அந்த சாலிடாக லாபத்தை கொடுத்துருவார். அது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். சனியோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதால அந்த சின்சியரிட்டி, உழைக்கிறதுக்கு கஷ்டப்படாமல் இருக்கக்கூடிய கேரக்டர் எல்லாமே உண்டு. பட் பியாண்ட் that பாத சனி நம்மளுக்கு ஒரு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தியிருப்பா. அதையும் மீறி இந்த நாற்பத்தஞ்சு நாள் குரு இந்த மாதிரி எண்ணத்தை ஏற்படுத்துவார். அப்போ தொழிலில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும். ஒத்த வார்த்தையில கும்பராசி என்பர்கள் எங்களுக்கு எப்படி இருக்குங்க சொல்லுங்க அப்படி. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு குரு அதிசார பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னங்க அது குரு அதிசார பயிற்சி பலன்கள் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும். மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் பயிற்சியானார். ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு பயிற்சியானார். மிதுனத்தில் ஜென்ம குருவாக உட்கார்ந்துட்டு இருக்கார். அந்த மனுஷன் இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வரார். எதுக்கு அவர் கடகத்துக்கு வரார்? அவரோட இஷ்டம் தாங்க, அதெல்லாம் நம்ம அவர்கிட்ட கேட்க முடியாது இல்லைங்களா? அவர் கடகத்துக்கு வரார். கடகத்துல வந்து உச்சம் பெற்று அமர்றார். எவ்வளோ நாள் அங்கே இருப்பாருங்க அவரு? அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகத்துக்கு வந்து டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் கடகத்திலேயே உச்சம் பெற்று அமர்றார். அப்போ நாற்பத்தஞ்சு நாள் ஏறக்குறைய அந்த இடத்துல வந்து உட்கார்றார். உட்கார்ந்து என்ன பண்ண போறார்? நிறைய நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்க தான் போறார். பொதுவா இது எதுக்கு வராரு அப்படின்னா அடுத்த வருஷம் குரு பயிற்சியில நான் உங்களுக்கு என்னென்ன மாதிரி நல்லது வந்து செய்ய போறேன், அதுக்கு ஒரு ட்ரையல் பீரியடா, ஒரு முன்னோட்டமா, ஒரு டீசர் எஃபெக்டா நான் வந்து உங்களுக்கு காமிச்சிட்டு போறேன். அப்ப இந்த நாற்பத்தஞ்சு நாள் என்ன நடக்குமோ அதுதான் அடுத்த வருஷம் எனக்கு நடக்கும் அப்படின்றத உங்களுக்கு காமிச்சிட்டு போறார். அவரு அப்படி செய்யறது ஒரு விதத்துல நல்லது தானே. பொதுவாகவே கிரகங்கள் ஆசிலேட் ஆவாங்க. அதுவும் புதன்லாம் மாசத்துக்கு ரெண்டு முறைலாம் ஆசிலேட் ஆவார், கச்சா முச்சான்னு ஆசிலேட் ஆவார். அவரோட பலன் சொல்றதுலாம் எங்களுக்கே தலைவலியா இருக்கும். அப்ப இந்த பலன்கள் நாங்க எதுக்கு சொல்றோம்? எங்க குரு பயிற்சி சொன்னீங்க, குரு அதிசாரம் சொன்னீங்க, சனி பயிற்சி சொன்னீங்க, சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கார் சொன்னீங்க, எங்க சனி வக்ர நிவர்த்தியும் சொல்லுவோங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்? உங்க நல்லதுக்கு தான். எப்படி அப்படின்னா நான் அடுத்த வருஷம் என்ன பண்ணணும்னு இந்த வருஷமே பிளான் பண்றேன். இந்நாளைக்கு என்ன பண்ணணும்னே நான் பிளான் பண்ணல, நான் போய் எங்க அடுத்த வருஷம் என்ன பண்றதுன்னு பிளான் பண்றது அப்படிலாம் கேட்கக்கூடாது. பொதுவாக வந்து பாருங்க, லைஃப் வந்து எப்பயுமே பிளான்டு லைஃபாக இருக்குது அப்படின் போது நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய நேரம் இருக்கும். நம்ம என்ன வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ் அப்படிம்பாங்க.
நான் ஏகப்பட்ட பிளான் போட்டேன், எல்லா பிளானும் ஊற்றிக்கிச்சு, கடவுள் எந்த பிளானையுமே நடக்க விடலை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் போட்ட பிளான் எல்லாம் பின்னாடி பிரோஜனமாக இருக்கும். அன்னைக்கு போட்டு நம்ம அஞ்சு வருஷம் முன்னாடி இந்த பிளானை போட்டப்பா இப்போ வந்து சக்ஸஸ் ஆகுதுப்பா அப்படின்ற மாதிரி அமையும். புரியுதுங்களா? இது நான் எப்போ பாரு எனக்கு ஃபெயிலியர்ஸே வருதுங்க, அதனால நான் பிளான் போடுறதே விட்டுட்டேன், நான் கனவு காண்றதே விட்டுட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட எண்ணங்களும் சிந்தை சிந்தனைகளும் அதீத உழைப்பும் இருக்குது அப்படின்னா நம்ம கனவு நினைவாகிற காலகட்டம் ரொம்ப தூரம் இல்லை அப்படின்றத நான் ஞாபகம் வச்சுக்கணும். நான்லாம் பயங்கரமாக பிளான் போடுவேன், ஏகப்பட்ட பிளான் போடுவேன். ஒரு பிளானும் நடக்காது, ஆனாலும் போட்டுகிட்டே இருப்பேன். காரணம் என்னென்னா இன்னைக்கு நடக்கலை, நாளைக்கு நடக்கலை, நாளன்னைக்கு நடக்கலை, ஒரு நாள் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை தான் நடக்கும். நம்ம சின்சியராக அதுக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ நான் அப்படி பண்ணுவேன், அதனால் நீங்களும் அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். சரி, அந்த விதத்தில் இப்போ கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போது பார்க்கலாம் வாங்க. அதாவது உங்களுக்கு இந்த கடகம் அப்படின்றது ஆறாம் பாவம், ருண ரோக சத்ருஸ்தானம். அப்போ குரு ரோக குருவா வந்திருக்கார். இந்த ரோக குரு என்ன பண்ண போறார்? கடன்லேருந்து விமோச்சனம், நோயிலேருந்து விமோச்சனம், எதிரிகள்லேருந்து விமோச்சனம். ரொம்ப நல்ல விஷயம் இல்லை கொடுக்க போறார். பாதசனி வக்ரகதி அடைஞ்சிருக்கார். ஆல்மோஸ்ட் இந்த பயிற்சி, அதாவது அதிசார பயிற்சி காலகட்டத்தில் நவம்பர் இருபத்தி ஏழு தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். டிசம்பர் மூணு வரைக்கும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிசார பயிற்சியாகி நற்பலன்களை கொடுக்க போறார். சனியும் அங்கே தூங்கின்னு கிடக்கிறார், இவர் நல்லது செய்ய போறார். ரொம்ப நல்லது இல்லைங்களா? ஸோ இந்த நாற்பத்தஞ்சு நாள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே இங்கே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நாள் வரும். எவ்வளோ ஒரு தசையே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது யோகக்கார தசைனாலும் இப்போ சுக்கிரன் உங்களுக்கு யோக தசைங்க. சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கான், சாரம் வாங்கியிருக்கிறதும் பாபனோட சாரம் வாங்கியிருக்கல, வீடு கொடுத்தோம்னா நல்லா இருக்கான்ப்பா, கெடலப்பா, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் சூப்பர் தசை, சுக்கிர தசை அப்படின்னா இருபது வருஷமா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. சில புத்திகள் நம்மளுக்கு காம்ப்ளிகேஷன் கொடுக்கும். அஷ்டமாதிபதினோட தசை நடக்குதுப்பா, அவன் எங்கே மொத்தமாக ஜீரோ ஆயிடுவான். சில புத்திகள் நம்மளுக்கு ப்ளஸ்ஸை கொடுக்கும். அப்போ எந்த தசையும் முழுசும் யோக தசையும் கிடையாது, எந்த தசையும் முழுசும் பாப தசையும் கிடையாது. புரியுதுங்களா? கொஞ்சம் கொஞ்சம் நாள் வரும். இந்த முழுசும் பாலைவனம் அப்படின்னா கூட அதில் சில சோலைகள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நாள் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இந்த நாற்பத்தஞ்சு நாள் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ எக்ஸாம்பிள் சொல்ல வேண்டியதாக இருக்குது, உங்களுக்கு புரியணும்னு அவ்வளோ எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு சிலர் அது கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கண்டென்ட் ரொம்ப வந்து பஞ்சமாட்டம் இருக்குது, அதனால நிறைய பேசுகிறாங்க அப்படிம்பாங்க. கண்டென்ட் பஞ்சம்லாம் இல்லை, உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு அவ்வளோ ட்ரை பண்ணுறோம். அதனால இந்த மாதிரி தேவையில்லாமல் கண்டென்ட் இல்லை, கண்டென்ட் பஞ்சம் அப்படிலாம் போடக்கூடாது. மூச்சு பிடிச்சின்னு இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுவோம், எதுக்கு? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு. ஓகே, எனிவே, அப்போ இந்த ஆறாம் பாவத்தில் இருக்க குரு என்ன பண்ணுவார்? கடன்லேருந்து விமோச்சனம், நோயிலேருந்து விமோச்சனம், எதிரிகள்லேருந்து சாலிடாக விமோச்சனம் கொடுப்பார். இவ்வளோ கடன் இருக்குங்க, இவ்வளவாவது அடைப்பீங்க. இவ்வளோ நோய், உடம்பெல்லாம் நோய். ஒரு சில நோயில பெட்டர்மெண்ட்டுன்னு இருக்கும், ஒரு சில நோய் குணமாகும். எதிரிகள் பெருசாக எதிரிகள் வந்து அவங்களே உங்க கூட அடப்போப்பா, இவன்கிட்ட என்னத்தை நம்ம பகை பாராட்டுறது, அவனையே பாவம் நொந்து போயிருக்கான் அப்படின்னு அவனே உங்களை பாவம் பார்த்து ஒதுங்கிடுவான் அப்படி சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேலே குரு பகவான் வந்து பாருங்க, உங்களுக்கு lord of two and eleven, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதிபன் ஆறாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், வசதி, திடீர் தனப்பிராப்தி. அட திடீர் தனப்பிராப்தினால நான் கோட்டீஸ்வரன் ஆயிட்டேனாப்பா, அப்படி இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டம் இருந்துச்சு, இப்போ ஓகே, எனக்கு வருமானன்றது வருது, நான் சமாளிக்கிறேன், அந்த மாதிரி இருக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேலே லாபஸ்தானத்தினோட அதிபன் இப்போ ரோக குருவாக இருக்கான். அப்போ நீ எந்த தொழில் செய்கிற அப்படின்னாலும் அந்த தொழிலை நீ சின்சியராக ஹார்ட் ஒர்க் பண்ணுற அப்படின்னா லாபம் அப்படின்றது யாராலையும் தடுக்க முடியாதுங்க. நம்மளுக்கு எவ்வளோ நேரம் கெட்டு போயிருக்கு அப்படின்னாலும் நம்ம எந்த அளவுக்கு சின்சியராக உழைக்கிறோமோ அதுக்கான பலன் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து நம்ம எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணியிருப்போம், அனுபவிச்சிருப்போம். குரு அந்த சாலிடாக லாபத்தை கொடுத்துருவார். அது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே குருனோட பார்வை இருக்குது இல்லைங்களா, விசேஷ பார்வை அஞ்சு ஏழு ஒம்பது, அது உங்களுக்கு என்னென்ன பாவத்தில் பதியுது அப்படின்னா ரெண்டு பத்து பன்னெண்டு அந்த பாவத்தில் பதியுது. ரெண்டாம் பாவம், அதாவது ஆல்ரெடி நான் வந்து லார்ட் ஆஃப் டூ, ரெண்டாம் பாவத்தை அதிபதி ரெண்டாம் பாவத்தில் பார்வை பதிக்கிறா அப்படின் போது குடும்பத்தில் நான் முன்னமே சொன்ன மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் ஹாப்பினஸ் அப்படின்றது சாலிடாக இருக்குங்க. முதல்ல ஏகப்பட்ட பஞ்சாயத்துங்க எங்கள் குடும்பத்தில், காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே பத்து பஞ்சாயத்து நடக்கும். என் புருஷன்தான் அது அத்தனை பஞ்சாயத்துக்கும் காரணமே, என் பொண்டாட்டி தான் அத்தனை பஞ்சாயத்துக்கும் காரணம், என் பிள்ளைங்க தான் அத்தனை பஞ்சாயத்துக்கும் காரணம். அந்த காரணம் அது ஏதோ ஒரு காரணத்துக்காக கம்முன்னு ஆயிடும். புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். அப்போ அந்த பஞ்சாயத்து அப்படின்றது பத்து பஞ்சாயத்துல ஒரு ரெண்டு தான் நடக்கும். அதுவே ஒரு பெரிய ரிலீஃப் இல்லைங்களா? ஒரு சில குடும்பத்தில் அது நடக்கும், நடக்காது. காரணம் என்னன்னா தசை தசை நல்லா இருக்கும், தசநாதன் நல்லா வலுவாக இருப்பான், அப்போ இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் குருனோட பார்வை பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல குருனோட பார்வை அப்படின்றான கும்பராசி அன்பர்கள் உங்களுக்குள்ள இருந்த ஒரு லேசினஸ், ஒரு டயர்ட், ஒரு விட்டேத்தியான ஒரு ஃபீலிங், ஒரு விரக்தி, போடா நம்ம தோத்துட்டே இருக்கோம், நம்ம தோத்தாங்கோலி ஆயிட்டோம்பா அப்படின்ற எண்ணம்லாம் மாறி ஏதோ ஒன்று செய்யணும். நம்மளை தோத்தாங்கோலி நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்களே, அவங்க முன்னாடியாவது நம்ம வந்து வாழ்ந்து காமிக்கணும், அவங்க முன்னாடி நம்ம சக்ஸஸ் ஆகி காமிக்கணும், அவங்க முன்னாடி நம்ம கெத்தாக நடக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் மேலோங்கும். அதனால தொழிலில் வந்து பாருங்க ரொம்ப எந்துவாக வேலை செய்வீங்க, ரொம்ப சின்சியராக வேலை செய்வீங்க. பொதுவாகவே சனியனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதால அந்த சின்சியரிட்டி, உழைக்கிறதுக்கு கஷ்டப்படாமல் இருக்கக்கூடிய கேரக்டர் எல்லாமே உண்டு. பட் பியாண்ட் that பாத சனி நம்மளுக்கு ஒரு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தியிருப்பா. அதையும் மீறி இந்த நாற்பத்தஞ்சு நாள் குரு இந்த மாதிரி எண்ணத்தை ஏற்படுத்துவார். அப்போ தொழிலில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும். வேலை செய்கிறீங்கன்னாலும் சுய தொழில் வச்சு நடத்துறீங்க அப்படின்னாலும். அதுக்கும் மேலே வந்து பாருங்க உங்களுக்கு பன்னெண்டாம் பாவம் மோட்ச விரயஸ்தானத்துல குருனோட பார்வை அப்படின்றதால ஏதோ ஒரு சுப செலவு அப்படின்றது நடக்கும். அது வந்து பாருங்க நிறைய கும்பராசி அன்பர்கள் வீடு வாங்குறது, டூ வீலர் வாங்குறது, கார் வாங்குறது, பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்றது, வீட்டுக்கு தேவையான ஒரு சில வஸ்துக்கள், முக்கியமான வஸ்துக்கள், ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறது, ஒரு டிவி வாங்குறது. எங்கள் ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜு கூட இல்லாத ஏழ்மை நிலையில் இருக்கவங்களாம் கூட இருக்காங்க இல்லைங்களா? அவங்களும் தானே இந்த பதிவு பார்ப்பாங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். அப்படி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சுப செலவு, அந்த சுப செலவுலால மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படின்ற மாதிரி அமையும். சரிங்க, ஒத்த வார்த்தையில் கும்பராசி என்பர்கள் எங்களுக்கு எப்படி இருக்குங்க சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப சூப்பராக இருக்குது. யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நாங்கள் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன், பொது பலன். இப்போ என்னோட சுய ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னாலும், ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். இல்லைனா அடுத்து ரெண்டு வருஷம் எங்கள் லைஃப் எப்படி இருக்கும், அடுத்த அஞ்சு வருஷம் எங்களுக்கு லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இப்போ நாங்கள் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கோம். எங்களுக்கு வந்து பாருங்கள், இந்த கிரிட்டிக்கலான பொசிஷன்லேருந்து நாங்கள் வெளியே வரணும், என்ன பரிகாரம் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம், ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பரிகாரமும் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தை பொறுத்து பரிகாரங்களும் மாறுபடும் இல்லைங்களா? அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து பரிகாரமும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பரிகாரமும் என்ன கோயில் போகணும், என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றதும் சொல்லுவோம். அதே மாதிரி முழு ஹாரோஸ்கோப் ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம். Thank you.